உங்கள் பேரே மறந்து போச்சு. பிரமிட் நடராஜன் சாயலில் இருந்த பரந்தாமன் நெற்றியை தடவியவாறே சொன்னார். ஆ அசோக். அவருக்கு பதிலளித்த அசோக் அல்லு அர்ஜுனின் சாயலில் இருந்தான். ஆ கரெக்ட் கரெக்ட் அசோக், இப்போ ஞாபகம் வந்துடுச்சு. ஆஹா, வயசாயிடுச்சுல்ல. அதனால் என்ன சார், பரவாயில்ல. வந்து ரொம்ப நேரமாச்சோ? இல்லை சார், ஒரு 10 நிமிஷம் இருக்கும், அவ்வளவுதான். காபி டீ ஏதும் சாப்பிட்றீங்களா? அவர் சம்பிரதாயமாக கேட்க, இல்லை சார் பரவாயில்ல அசோக் புன்னகையுடன் தவிர்த்தான். வெயிலில் அலைஞ்சு வந்திருப்பீங்க போல, கொஞ்சம் தண்ணியாவது குடிங்க. அவர் கண்ணாடி தம்ளரில் இருந்த தண்ணீரை அசோக்கின் பக்கமாக நகர்த்தினார். பரவாயில்ல சார், இருக்கட்டும். அசோக் அதை தொட்டு கூட பார்க்காமல் சொன்னான். சொல்லுங்க தம்பி. கிஷோர் தம்பி உங்களை பற்றி ஆஹா ஓஹோன்னு சொன்னார். நானும் சரி அனுப்பி வைங்க, பேசி பார்க்குறேன்னு சொல்லியிருந்தேன். அவருடைய பேச்சில் ஒரு அலட்சியம் தெரிந்தது. இருந்தாலும் ரொம்ப thanks sir, எனக்காக உங்களுடைய டைம் ஒதுக்கி தந்ததற்கு. அசோக் நிஜமான நன்றியுணர்வுடன் சொன்னான். பரவாயில்ல தம்பி, முதல்ல உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க. அவர் கேட்க அசோக் இப்போது தனது கையில் இருந்த ஃபைலை டேபிள் மீது வைத்தான். சர்ரென ஜிப்பை இழுத்து ஃபைலை திறந்தான். உள்ளே இருந்த அந்த டிவிடி கேஸை வெளியே எடுத்தான். எதிரே இருந்தவரின் முன்பாக வைத்து அதை அவர் பக்கமாக நகர்த்தினான். பரந்தாமன் இப்போது சற்றே குழம்பி போனவராய் அந்த டிவிடி கேஸ் மீதிருந்து பார்வையை விலக்காமலே கேட்டார். என்ன தம்பி இது? என் ரெஸ்யூம் சார். நான் எடுத்த auto films, short films, documentaries எல்லாம் இதில் காப்பி பண்ணியிருக்கேன். இதை பார்த்தீங்கன்னா என்னை பற்றி உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஆஹா, எனக்கு இதுக்கெல்லாம் நேரம் இல்லை தம்பி. நீங்களே கொஞ்சம் உங்களை பற்றி சொல்லிடுங்க. என்ன பண்ணுனீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எப்படி போயிட்டு இருக்கு? பரந்தாமன் அப்படி கேட்பார் என்று அசோக் எதிர்பார்க்கவில்லை. சற்றே தடுமாறினான். அவருக்கு பக்கவாட்டில் இருந்த கம்ப்யூட்டரை அமைதியாக ஒரு முறை பார்த்தான். நேரம் இல்லையா? அப்புறம் எதற்கு இதெல்லாம் இங்கே இருக்கிறது என்பது போல இருந்தது அவனது பார்வை. பரந்தாமன் ஒரு கையை அமர்ந்திருந்த சேரின் கைப்பிடியில் ஊன்றியிருந்தார். புறம் கையை இன்னொரு கையால் தடவிக்கொண்டே ஒரு பக்கமாய் தலையை சாய்த்து வைத்து கொண்டு திறந்த வாயும் இடைவெளி மிகுந்த பற்களுமாய் இவனையே பார்த்து கொண்டிருந்தார். அசோக் இப்போது மெல்ல ஆரம்பித்தான். தன்னை பற்றி கூறினான்.
என்னை பற்றி சொல்கிறதுக்கு பெருசாக எதுவும் இல்லை சார். பிறந்தது வளர்ந்தது படித்தது சென்னையில் தான். லயோலாவில் விஷுவல் கம்யூனிகேஷன் முடித்தேன். காலேஜில் படிக்கிறப்பவே ஹார்ட் ஃபிலிம் இண்டஸ்ட்ரி மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்ட். டிகிரி முடித்ததும் சென்னை ஃபிலிம் ஸ்கூலில் 6 months course and training எடுத்துக்கிட்டேன் ஆட் ஃபிலிம் மேக்கிங் பற்றி. அப்புறம் நானும் என் கூட படித்த ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் பேரும் சேர்ந்து ஒரு அட்வர்டைசிங் கம்பெனி ஆரம்பித்து இப்போது நடத்திக்கிட்டு இருக்கோம். கிஷோர் கூட அதில் ஒன் ஆஃப் the partners. சொன்னார். உங்கள் ஆஃபீஸ் எங்கே இருக்குது? வடபழனி தான் சார், ஆர்காட் டெரஸுக்கு ஆப்போசிட். ஓ, அப்போது ரொம்ப பக்கத்தில் தான் இல்லையா? ஆமாம் சார். எந்த மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் பண்ணுறீங்க? மெயினாக ஆட் ஃபிலிம்ஸ் தான் சார். மோஸ்ட்லி டிவி கமர்ஷியல்ஸ். இப்போ கொஞ்ச நாளாக இன்டர்நெட் அட்வர்டைசிங் கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். எப்படி, எல்லாம் டைரக்ட் டீலிங் தானா? அவர் கேட்டுவிட்டு அசோக்கையே கூர்மையாக பார்க்க, இப்போது அசோக் சற்றே தடுமாறிய வாய் நெளிந்தான். அதாவது இல்லை சார், பாலாஜி அட்வர்டைசிங்கோட டைப் அப் வச்சுருக்கோம். அவங்கக்கிட்ட இருந்து ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணுறோம். அவங்க ப்ரொடக்ஷனுக்கு அப்பப்போ எங்கள் டீமை யூஸ் பண்ணிப்பாங்க. அப்படி சொல்லுங்க. பரவாயில்ல, நல்லா புளியங்கொம்பாக தான் பிடிச்சிருக்கீங்க. பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி எவ்வளவு நாளாச்சு? 4 வருஷம் ஆச்சு சார். இப்போ என்ன திடீர்னு பிரச்சனை? என்ன பிரச்சனையா? அதாவது புரியல சார். இல்லை, பிஸ்னஸ் ஏதும் ப்ராப்ளமானு கேட்டேன். ஐயோ, அதில் ஒன்றும் இல்லை சார். பிஸ்னஸ்லாம் நல்லா தான் போயிட்டு இருக்கு. ரொம்ப ஃபாஸ்ட் க்ரோத்துன்னு சொல்ல முடியாவிட்டாலும் ஸ்டெடியாக முன்னேறிட்டு இருக்கோம். அப்புறம் ஏன் சினி இண்டஸ்ட்ரிக்குள்ளே வர ஆசைப்படுறீங்க? அதாவது அது அது சொல்லுங்கள் தம்பி. அதாவது இது இது எனக்கு ஒரு ஃபேஷன் மாதிரி சார். இப்போ கொஞ்ச நாளாக தான், ஒரு 1 இயராக தான் இந்த மாதிரி பெரிய ஸ்க்ரீன் மேலே எனக்கு ஆசை. மூவிஸ் டைரக்ட் பண்ணலாம்னு எனக்குள்ள ஒரு கனவு. ஆஹா, கனவு தானா? காண வேண்டியது தானே. இப்போதான் ஆளாளுக்கு டைரக்டர் ஆகணும்னு கனவு வந்துருச்சே. உங்களுக்கு வந்ததில் ஒன்றும் தப்பு இல்லை.
ஆஹா சொல்லிட்டு அவர் சிரித்தார். அவர் சிரிப்பில் இருந்த கிண்டல் அசோக்கை சற்றே எரிச்சலுற செய்தது. ஆனாலும் அவர் புதுமுனை இயக்குநர்களை வைத்து 2 ஹிட் படங்கள் கொடுத்திருக்கிற தயாரிப்பாளர் என்ற நினைவு அசோக்கின் மனதை குறுக்கிட எழுந்த எரிச்சலை மறைத்து கொண்டான். தம்பி, தப்பா எடுத்துக்க கூடாது. நான் ஏன் சொல்கிறேன்னா, எப்போவுமே இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படக்கூடாது சொல்லிவிட்டு அவர் பல்லிழித்தார். இல்லை சார், இதை அப்படி சொல்ல முடியாது. நான் ஒன்றும் தகுதி இல்லாமல் ஆசைப்படல. பெரிய ஸ்க்ரீனில் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. உண்மையை சொல்லப்போனால் 1 இயர் முன்னாடி வரேன் எனக்கு சினி இண்டஸ்ட்ரி மேலே எந்த ஈடுபாடும் இல்லாமல் தான் இருந்துச்சு. ஓ, அப்புறம் எப்படி திடீர்னு? ஆக்சுவலாக 1 இயர் முன்னாடி எங்கள் கிளைண்ட் ஒருத்தருக்காக நான் ஒரு கான்செப்ட் சொன்னேன். அதை அவங்க ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் எனக்கு அந்த கான்செப்ட் பிடிச்சிருந்ததுனால ஒரு செல்ஃப் இன்ட்ரெஸ்டில் அந்த கான்செப்டை ஷார்ட் ஃபிலிமாக ஷூட் பண்ணேன். யூடியூப்பில் அப்லோட் பண்ணேன். நிறைய பேர் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அதிலிருந்து தான் எனக்கு மூவிஸ் மேலே இன்ட்ரெஸ்ட் வர ஆரம்பிச்சிது. அதுக்கப்புறம் நானே நிறைய கான்செப்டில் யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்பப்போ அதை ஷார்ட் ஃபிலிம்ஸை எடுத்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவேன். எல்லாத்துக்குமே செம ரெஸ்பான்ஸ். இதுவரை 5 ஷார்ட் ஃபிலிம் எடுத்திருக்கேன். அந்த ஷார்ட் ஃபிலிம்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னோடய கனவு ஒரு நியாயம் இருக்குன்னு உங்களுக்கே புரியும். ப்ளீஸ் சார், ஒரு 5 நிமிஷம் அந்த டிவிடி கொஞ்சம் பாருங்களேன். அசோக்கின் குரலில் மெலிதான கெஞ்சல் ஒலிந்திருந்தது. ஆஹா, இதை பார்த்து நான் என்ன தம்பி பண்ண போகிறேன்? என்னை பொறுத்தவரை ஷார்ட் ஃபிலிம்ஸ் வேறு, சினிமா வேறு. எனக்கு இந்த ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ராசியான ஆர்டிஸ்ட், இமேஜ், புடலங்காய் கத்திரிக்காய் இதெல்லாம் நம்பிக்கை இல்லை தம்பி. நான் அறிமுகப்படுத்தின 2 டைரக்டரும் புது பசங்க தான். உங்களை மாதிரி சினிமாவில் எந்த அனுபவமும் இல்லாதவர்கள் தான். தெரியும் சார். அதான் நானும் ஒரு நம்பிக்கையோடு வந்திருக்கேன். எனக்கு சப்ஜெக்ட் தான் தம்பி முக்கியம். எந்த மாதிரி story வச்சுருக்கீங்க, எந்த மாதிரி புது புதிய ஐடியாஸ் வச்சுருக்கீங்க, அதான் எனக்கு முக்கியம். டெக்னாலஜி பற்றி நீங்கள் ஒன்றும் ஒரி பண்ணிக்க தேவையில்லை, அதுக்கெல்லாம் ஆள் வச்சுக்கலாம். சப்ஜெக்ட் பற்றி சொல்லுங்கள் தம்பி.
நீங்கள் சொல்கிற story எனக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்களை வச்சு படம் எடுக்கிறேன். பரந்தாமன் அப்படி சொன்னதும் கொஞ்ச நேரமாக தளர்ந்து போயிருந்த அசோக் இப்போது மீண்டும் உற்சாகமானான். முதுகில் யாரோ குத்தியது மாதிரி நிமிர்ந்து அமர்ந்தான். லேசா தொண்டைய செருமிக் கொண்டு கொஞ்சமாக எச்சில் கூட்டி விழுங்கிக் கொண்டு மெல்ல ஆரம்பித்தான். அதாவது இது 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 ஒரு ஹாரர் த்ரில்லர் சப்ஜெக்ட் சார். ஒரு மலையடிவாரத்தில் இருக்கிற கிராமத்தில் நடக்கிற மாதிரியான இந்த கதையை நான் யோசித்து வச்சுருக்கேன். ஒரு ரெய்னி சீசனில் சுற்றி பச்சை பசேல்னு மரமும் செடியுமா, எந்த நேரமும் மழையும் இடியுமா, ஒரு அழகான அமானுஷ்யமான ஃபேக்ட்ராப்பில் அடுத்தடுத்து சில கோரமான சாவுகள் நடக்குது. அந்த சாவுகளுக்கு பின்னாடி இருக்கிற ஷாக்கிங் மிஸ்ட்ரியை சொல்கிறது தான் இந்த கதை. தங்களோட பூர்வீக பங்களாவை விற்கிறதுக்காக அந்த கிராமத்துக்கு வர ஹீரோ அண்ட் ஹீரோயினோட வியூவில் தான் மொத்த கதையுமே நகருது. ஒரு ஸ்டேஜில் அங்கே நடக்கிற மர்மமான சம்பவங்களுக்கும் தங்களுக்கும் ஒரு லிங்க் இருக்கும்னு அவர்களுக்கு தெரிய வருது. உண்மை என்னான்னு கண்டுபிடிக்க ரெண்டு பேரும் ட்ரை பண்ணுறாங்க. அந்த உண்மை என்ன, அதை எப்படி கண்டுபிடிச்சாங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்கிறது தான் மீதி கதை. கதையின் சுருக்கத்தை முதல்ல சொல்லி அவரை தயார்படுத்தி விட்டதா எண்ணிய அசோக் அடுத்த ஆரம்பத்திலிருந்து ஒவ்வொரு காட்சியாக அவருக்கு நரேட் செய்ய நினைச்சான். முதல் காட்சி அவனுடைய மனக்கண்ணில் நிறுத்தி அதை அவருக்கு உரைக்க முற்பட்டான். படம் ஆரம்பிக்கிறப்போவே ரொம்ப த்ரில்லிங்காக ஷாக்கிங்காக ஆரம்பிக்கிறோம் சார். ஃபஸ்ட்டு சீன்லேயே அசோக் சொல்லி கொண்டு இருக்கும் போதே அவனை இடமறித்து, அந்த கொலையெல்லாம் பண்ணுறது யார் தம்பி என்று பரந்தாமன் அசால்ட்டாக கேட்டார். அவர் அப்படி கேட்டதும் ஓரிரு வினாடிகள் அவரையே திகைப்பாக பார்த்த அசோக் அப்புறம், இருங்க சார், நான் ஒவ்வொரு சீனாக சொல்கிறேன், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போவே கிளைமேக்ஸ் சொல்லிட்டா உங்களுக்கு சுவாரஸ்யம் போயிடும் என்று பரிதாபமாக சொன்னான். ஹாரர்னா எந்த மாதிரி ஹாரர் தம்பி? அவர் கேள்வியை மாற்றினார். சூப்பர் நேச்சுரல் ஹாரர், அசோக் கெத்தாக சொல்ல, ஹோ பேய் படமா? அவர் கேலியமாக கேட்டார். ஆமாம் சார். அப்போ பேய் தான் இந்த கொலையெல்லாம் பண்ணுதா? ஆமாம் சார்.
கதை சொல்கிற சுவாரஸ்யத்தையே இந்த ஆள் காலி செய்து விட்டாரே என்று நொந்து போன குரலில் சொன்னான் அசோக். அவரோ தனது கனத்த சரீரம் குலுங்கும் அளவிற்கு ஹா ஹா என கனைத்தார். கிண்டல் தொனிக்கும் குரலில் சொன்னார், என்ன தம்பி நீங்கள், நான் உங்ககிட்ட இருந்து என்னென்னவோ எதிர்பார்த்தேன். நீங்கள் என்னடானா பேய் பூதம் ரத்த காட்டேரின்னு சப்புன்னு முடிச்சிட்டீங்க. அவர் சொன்னதை கேட்டு சற்றே அதிர்ந்த அசோக், சார் நீங்கள் ஒரு தடவை கதையை முழுசாக கேளுங்க சார், அப்புறம் சொல்லுங்க என்று அவசரமாக சொன்னான். அவுட்லைன்லே பிடிக்கலன்றேன், அப்புறம் கதையை கேட்டு என்ன ஆக போகுது தம்பி? வேற ஏதாவது story இருந்தால் சொல்லுங்க. வேறன்னா வேற தான், வேற எதுவும் story உங்ககிட்ட இல்லையா? இருக்கு, ஆனால் அசோக் இருக்க அதுவும் பேய் ஸ்டோரியா? ஆமாம். இன்னொரு பேய், இன்னொரு 10-15 பேரை கொள்ளுதா? இது எந்த பேக் ட்ராப்பில் நல்லா பளீர்னு வெயில் கொளுத்துகிற பாலைவனத்திலையா? இப்போது அவரது குரலில் நக்கல் மிதமிஞ்சி போயிருந்தது. இல்லை சார், அது வேற மாதிரி தீம். அட போங்க தம்பி, அவர் சலித்து கொண்டார். சார் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் ஸ்டோரியை முழுசாக சொல்கிறேன். இந்த story கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும் சார். படம் பார்க்க வரவங்களால் எப்படியெல்லாம் பயமுறுத்தலாம்னு நான் புதுசு புதுசாக ஐடியா வச்சுருக்கேன் சார். மக்கள் அதெல்லாம் கண்டிப்பாக ரசிப்பாங்க. மக்கள் இந்த மாதிரி கதையெல்லாம் ரசித்து மாட்டாங்க தம்பி. நான் 22 வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கேன். மக்களோட ரசனையை பற்றி எனக்கு நல்லா தெரியும். வேறு ஏதாவது நல்ல story இருந்தால் சொல்லுங்கள். அவர் பேசிய விதத்தில் அசோக் மிகவும் நொந்து போனான். ஓ, நல்ல ஸ்டோரினா எப்படி என்று சுரத்தில்லாமல் கேட்டான். ஏதாவது லவ் story தம்பி, அவ்வளவுதான். அந்த லவ் என்ற வார்த்தையை கேட்டதுமே அசோக்குக்கு ரத்த அழுத்தம் குப்பென எகிற ஆரம்பித்தது. அவன் முகத்தில் தெரிந்த கொஞ்ச நஞ்ச நம்பிக்கையும் இப்போதே சட்டென வடிந்து போனது. ஒற்றை விரலால் நெற்றியை தேய்த்தவாறே எதிரே இருந்தவரை எரிச்சலாக பார்த்தான். அவ்வளவு நேரம் பரந்தாமனிடம் இருந்த ஒரு அலட்சிய மனோபாவம் இப்போது அசோகையும் தொற்றிக் கொண்டது. இப்போது சற்றே கிண்டலான குரலில் கேட்டான், ஓ, லவ் story தான். உங்கள் பாஷையில் நல்ல ஸ்டோரியா? என்ன தம்பி தெரியாத மாதிரி கேட்குறீங்க? தியாகராஜ பாகவதர் காலத்திலிருந்தே அதுதான் எவர் கிரீன் ஹிட் ஃபார்முலா. அதை தான் மக்கள் ரசிக்கிறாங்களா?
சரி, மீதம் இருக்கும் கதையை நம்ம நாளைக்கு பார்ப்போம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா? இது ஒரு தொடர்கதை. இதோட தொடர்கதை அடுத்தடுத்த பார்ட்டாக கண்டினியூவேஷனாக வரும். மறக்காமல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக வரும். நாளை ஒரு நல்ல அருமையான கதை உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.